Praise the Lord. எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா ஒன்பது ஆறு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு அற்புதமான பிறப்பு. மரியாள் என்னும் ஒரு பெண் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் எதற்காக உலகத்திற்கு வந்தார் என்றால், பாவத்தில் இருக்கிற ஜனங்களை, மரண பயத்தில் வாழுகிற ஜனங்களை, அடிமைத்தனத்தில் வாழுகிற ஜனங்களை மீட்கவும் ரட்சிக்கவும் வந்தார். அவர் மாட்டுத் தொழுவம் என்கிற இடத்தில் பிறந்தார். ஆனால் இன்றைக்கு ஒரு சிலர் அரண்மனைகளிலும் மாளிகைகளிலும் பிறப்பார்கள். நம்முடைய இயேசு கிறிஸ்து ஏழ்மையான கோலமாக அவதரித்தார். அவர் பிறக்கும் போதுதான் நட்சத்திரம் உண்டானது. அவர் பிறந்த அந்நாளில் சாஸ்திரிகளுக்கு அந்த நட்சத்திரம் வழியை காட்டினது. தேவன் பிதாவாக இருந்து நம்மை போல ஒரு மனிதனாக வெளிப்பட்டார். இன்றைக்கு நமக்காக ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்நாளில் ஜனங்கள் பாவம் செய்து பரிசுத்த ஆவியானவருடைய மகிமையை தூஷித்தார்கள். ஜனங்கள் இந்த பாவங்களை மென்மேலும் செய்யாதபடி ஒரு சாதாரண மனிதனாக இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களில் ஒரு சிலர் பாவத்திலும் மரண பயத்திலும் அடிமைத்தனத்திலும் இருக்கிறீர்கள் அல்லவா? எதை குறித்தும் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலிருந்தும் மீட்க நம்முடைய இருதயத்தில் பிறந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா மன விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். தேவன் மகிமையாய் வெற்றி சிறந்திருக்கிறார். எதை குறித்தும் பயப்படாமல் சந்தோஷமாக இருங்கள். இன்றைக்கு அடிமைத்தனத்தில் இருக்கிற உங்களையும் கூட விடுவிக்க பிறந்திருக்கிறார். இந்த நாளில் மனமகிழ்ச்சியாக இருங்கள். ஏனென்றால் நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவர் உங்களின் தடைகளை மாற்றுவார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.